எல்லாரும் கேம் விளையாட வந்தாங்களா இல்ல ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து நூறு நாள் தங்க வந்தாங்களான்னு தெரியல, முழு வேலைக்காரங்களா வந்து மாறிட்டாங்க இந்த வீக் ஆரம்பத்துல இருந்து. ஏன்னா கண்டென்ட் கொடுக்கறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதை விட இந்த வேலையை சிறப்பா செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்கிறாங்க. சரி, போன வீக் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் அணியினர் பெண்கள் அணிக்கு நம்பிக்கையின் அடிப்படையில ரேங்கிங் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீக் வந்து கோடு ரிமூவ் பண்ணதால வழக்கமா வீக்கெண்ட் வைக்க வேண்டிய ஃபேன்ஸ் போல் டாஸ்க் வந்துட்டு இன்னைக்கு முதல் நாளே வந்து வச்சிடுறாங்க. அதுல ஆண்கள் அணி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அன்ஷிதா, ரெண்டாவது பவித்ரா, மூணாவது தர்ஷிகா, நாலாவது சாச்சனா, அஞ்சாவது ஆனந்தி, ஆறாவது ஜாக்லின், ஏழாவது சௌந்தர்யா, எட்டாவது மஞ்சரின்ட்டு நம்பிக்கையின் அடிப்படையில வந்து ரேங்க் பண்றாங்க. அதாவது ஆண்கள் அணிக்கு இவங்க வந்து நம்பிக்கையா தெரியுறாங்க எல்லா விஷயத்திலையும் அப்படிங்கிற மாதிரி தான் இதோட அர்த்தமே. இதுலதான் ஆனந்தி என்ன பண்றாங்கன்னா காலையில இருந்து ஜெஃப்ரியோட கேம் சுத்தமா இல்ல, அவன் ரொம்ப ஷட்டிலா தான் இருக்கான், அவன்கிட்ட எதையும் வந்து பார்க்க முடியலன்ட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தனியா குரூப்பா உட்காந்து ஒவ்வொருத்தர் பத்தியும் இவங்க இப்படி அவங்க அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையில ரேங்கிங் பண்ணதை வச்சும் அவங்களுக்கு ஃபேவரட்டா இருக்க ஆளு அன்ஷிதா தான். சோ அன்ஷிதாக்கு வந்து முதல் ரேங்க் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது பவித்ரா, மூணாவது தர்ஷிகான்ட்டு அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் விஷ பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க.